அருட்பெருஞ்சோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எனது உயிரினில் கலந்துள்ள அன்பு ஆத்ம சகோதர சகோதரிகளே, வள்ளல் பெருமான் ஜீவகாருண்ய ஒழுக்கம் எழுதினார். ஜீவகாருண்யம் அப்படின்னு சொன்னது உலகத்தில் முதல் முதல் மகாவீரர், எறும்பு முதல் யானை வரை அத்தனையும் இல்லை, ஆகாயத்தில் காற்றில் இருக்கக்கூடிய சின்ன அணுத்துகள்கள் கூட நாசி வழியாகவும் வாய் வழியாகவும் போகக்கூடாதுன்னு சொல்லி வாயிலையும் மூக்கையும் சேர்த்து துணி கட்டிக்கிட்டவர்கள், வஸ்திரம் கட்டி கொண்டவர்கள், ஜீவகாருண்யத்திலே முதல் பிரிவில் வாழ்ந்தவர்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த ஜீவகாருண்யத்தை அவர்கள் செய்து வந்தார்கள். அந்த ஜீவகாருண்ய ஒழுக்கத்திலே அவர்கள் கடைபிடித்த அந்த நிலையை இன்றளவும் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மகாவீரர் சொல்வார், ஜீவனை தெரிந்து கொள்வதுதான் முக்தி, மோட்சம் என்று சொல்லி எழுதியிருக்காங்க. அங்கே தியானமெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த தியானம்லாம் லேசானது அல்ல. இந்த பேசிக்கிட்டு இருக்கிற இந்த உடல் எடுத்து வந்திருக்கின்ற சிவராமன் என்கிற நானும் ஜீவன் தான். இந்த கண்ணு காது மூக்கு வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐந்து புலன்களும் ஒன்றா இருக்கிற இந்த உடலுக்குள்ளே இருக்கிற ஒரு ஜீவன். நான் இப்போ ஜீவனாக இருந்து உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறேன். அப்போது உள்ளே போய் மீளுகிற சுவாச காற்று, அதுக்கு சிவன் சுவாமி சிவானந்தர் சொல்கிறார், ஈஸ்வரன் பேர் கொடுத்துருக்கிறார். அப்போது இந்த சிவன் எழுந்திருக்கும் போது ஜீவனாக எழுந்திருக்கிறான், அடங்கி கிடக்கும்போது சிவனாக கிடக்கிறான். இந்த ஜீவன் அந்த சிவனை அறிய வேண்டாமா? அந்த சிவனை அறிந்தால் என்னாகும்? சிவனாக மாறும். ஜீவன் சிவனாக மாற வேண்டும். சிவன் ஜீவனாக இருக்கின்றான். சிவராமனாக பேசி கொண்டிருக்கிறேன். இந்த பேசி கொண்டிருப்பவன் சிவனாக மாற்றமடைய வேண்டும். சிவன் என்கிற பொருள் எங்குமாய் நிறைந்த பொருள். இந்த என்னுடைய ஜீவன் மீது எனக்கு காருண்யம் என்கிற அந்த இரக்கம், தயவு. காருண்யம்னா இரக்கம், தயவு, அன்பு. இந்த உடல் மேலே எனக்கு காருண்யம் வேணுமா வேணாமா? எதிரிட்ட எல்லா ஜீவனுக்காக நான் காலையில் எழுந்து சமைக்கிறேன், காலையில் எழுந்து பதார்த்தம் வைக்கிறேன், காலையில் எழுந்து இலையெல்லாம் கட் பண்ணுறேன், வெட்டி வைக்கிறேன், வாங்க வாங்கன்னு நான் எல்லாரையும் உட்கார வச்சு போட்டுக்கிட்டு இருக்கிறேன். தினம் இதைத்தான் செய்துக்கிட்டு இருக்கிறேன்னு வச்சுங்களேன். அப்புறம் வரவங்க சாப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. ஐயா ரொம்ப சாமி, ஐயா அண்ணா ரொம்ப அற்புதம், நீங்கள் பண்ணுற வேலை யாரும் செய்யலை இந்த உலகத்தில், எல்லாம் பண்ணிக்கிட்டே இருக்கும். இங்கே நானும் அப்படி தான் பண்ணிக்கிட்டே இருந்தோம். இப்போ எப்படின்னா பசின்னு வந்து கேட்டால் தான் கொடுக்குறோம். தேவையில்லாமல் இங்கே உணவு சமைப்பது கிடையாது. பசியோடு வந்துட்டாங்கன்னா அந்த வேலைக்கு இருந்தால் கொடுப்போம், இல்லை என்றால் உட்கார சொல்லி பசி ஆற்றி விட்டு அனுப்புகிறோம். வள்ளல் பெருமான் எனக்கு மிக அற்புதமான ஒரு காரியப்படை சொல்லியிருக்கிறார்.
ஜீவகாருண்யம் சொன்ன நம்முடைய பெருமானார் தர்மசாலை தோற்றுவித்த பிறகு என்ன பண்ணார்? தர்மசாலையில் எவ்வளோ நே காலம் இருந்தார். அதன் பிறகு என்ன பண்ணிட்டாங்க? மேட்டுக்குப்பம் போயிட்டாங்க. மேட்டுக்குப்பம் போன பிறகு தனக்குள்ளே கண்ட அந்த அனுபவத்தை ஞான சபையாக கட்டி காண்பிக்கிறார். அந்த ஞான சபையும் கூட அவர் சொல்லுவது போல விளங்கவில்லை என்று அதை பூட்டி சாவியை திறவுகோலை கையில் எடுத்துக்கிட்டே மேட்டுக்குப்பம் போயிடுறார். ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்று தொடங்கி எழுபத்தி நாலு வரைக்கும் மேட்டுக்குப்பத்தில் இருக்காங்க. மேட்டுக்குப்பத்தில் இருக்கின்ற அந்த காலங்களில் தன்னுடைய ஜீவனை பார்த்து கொண்டார், தன் ஜீவனை இழக்காமல் காத்து கொண்டார். தன் ஜீவனை அனுபவத்தில் அனுபவித்த அந்த அனுபவங்களை எல்லாம் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஒன்று தொடங்கி அவர் கொடுத்திருக்கிற விண்ணப்பங்களை எல்லாம் நன்றாக ஊன்றி பார்த்தல் வேண்டும். தன் ஜீவனை என்ன செய்து கொண்டார்? ஆக என்னுடைய ஜீவனுக்கு நான் என்ன செய்கின்றேன்? மற்ற ஜீவர்களுக்கு நீங்கள் உணவு கொடுத்து கொண்டே இருந்தாலும் உண்டு வாழ்ந்தவர்களும் மடிந்துதான் போனார்கள், கொடுத்தவர்களும் மாண்டுதான் போனார்கள். நாம் இறந்துபட்டு போவதற்குத்தான் இந்த ஜீவகாருண்யத்தை வள்ளல் பெருமான் எழுதி அருளினாரா? ஜீவகாருண்யம் ஜீவகாருண்யம் என்று செய்பவர்கள் எல்லாம் என்ன ஆனார்கள்? ஆக ஜீவகாருண்யம் என்பது உண்மைதான், செய்ய தான் வேணும். ஆனால் யாருக்கு செய்யணும், எப்போ செய்யணும்? அவங்களுக்கெல்லாம் கொடுத்துக்கிட்டே இருந்தால் இந்த உடல் என்ன ஆகும்? சரி, தினம் ஆயிரக்கணக்கான பேருக்கு நான் சோறு போட்டுட்டு முடிவில் என்ன ஆகிறேன்? என்ன ஆனார்கள் இதுவரையிலும்? இன்னும் என்ன ஆகப் போகிறார்கள்? அப்போ ஜீவகாருண்யமே கடவுள் வழிபாடு என்றால் என்னுடைய ஜீவனை நான் வழிபட்டேனா? என்னுடைய ஜீவனுக்காக நான் வாழ்கிறேனா? என்னுடைய ஜீவனை நான் எப்பொழுது அறிந்து கொள்வது? ஜீவனார் சிவனாராக எப்போ மாறுவது? திருமந்திரம் திருமூலர் தெளிவாக எழுதுகிறார். சிவனாரா எப்போ ஆவறது?